Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பர்ச்சேசிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ பக்ரீத் ரொம்பவே கிட்ட நெருங்கிடுச்சு. அதுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான், அக்கா, மச்சி மூணு பேரும் திருநெல்வேலிக்கு போகிறோம். தங்கச்சி வந்து வர்ற வழியில் ஜாயின்ட் ஆகிக்கிறேன்னு சொல்லிட்டா. ஸோ பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக பஸ்ஸுமே வந்துடுச்சு. எங்களுக்கு துரு பஸ் கிடைக்கல. இங்கேருந்து திருநெல்வேலிக்கு சமாதானபுரம் போய் மாறிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் டவுனுக்கு போக முடியும். எப்போ சமாதானபுரம் வந்தாலும் இந்த மினர்வாக்கு பக்கத்தில் உள்ள இந்த ஜூஸ் கடையில் வந்து கண்டிப்பாக ஜூஸ் குடிச்சிட்டு போவோம். ஏன்னா இங்கே ஜூஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் ஜூஸ் அன்னைக்குன்னு பார்த்து இல்லை, இந்த மாதிரி எசன்ஸ் வச்சு கலந்த ஜூஸ் தான் இருந்துச்சு. ஆனால் அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்கேயுமே பஸ் உடனே கிடச்சிட்டு நாங்கள் இப்போ வந்து வண்ணார்பேட்டை ஆர்எம்கேவி தான் போயிட்டுருக்கோம். வண்ணார்பேட்டை ஆர்எம்கேவிக்கு போயிட்டு அப்படியே வந்து பக்கத்தில் உள்ள வண்ணார்பேட்டையில் உள்ள கடைகளுக்கும் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே நிறைய கலெக்ஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஆர்எம்கேவியில் சாரீ பார்த்துட்டு இருக்கும்போதே தங்கச்சி வந்து ஜாயின்ட் ஆகிட்டா. சாஃப்ட் பூனம் சாரீலாம் 280லேருந்து சூப்பராக இருந்துச்சு. எப்போ கடைகளுக்கு வந்தாலுமே ஒரே கடையில் பார்த்து சாரீ எடுத்துகிட்டு போகிற பழக்கமே இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கடையில் செட் ஆகும். சாரீ வந்து ஒருத்திக்கு பிடிக்கும் பிடிக்காது அந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரம் பார்த்து ஃபைனலாக வந்து யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணியாச்சு. ஆர்எம்கேவிலேயே ரொம்ப நேரம் டைம் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் வந்து சாரீ மட்டும் தான் எடுத்திருக்கோம். இன்னும் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அப்புறம் வந்து தங்கச்சிக்கெலாம் ட்ரெஸ் எடுக்கணும். அதெல்லாம் இன்னும் எடுத்தே முடிக்கல. ரெண்டு பேருக்கு தான் சாரீ எடுத்திருக்கு. அதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து காட்டன் சாரீலாம் சூப்பராக இருந்துச்சு. அம்மாவுக்கு இங்கே காட்டன் சாரீ எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து மேக்கப் ஐட்டமும் கொஞ்சம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதையுமே ஆர்எம்கேவிலே வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் உள்ள கடைகளுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சின்ன பையனுக்கெலாம் ட்ரெஸ் எடுக்கணும். இங்கே வண்ணார்பேட்டையிலேயே வந்து சீப் ஷாப்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இங்கேருந்து ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ ஆட்டோவில் போயிடலாம் சொல்லிட்டு ஆட்டோவில் போயிட்டோம். போகிற வழியிலேயே இப்போ வெளியே வந்து தர்பூசணி வச்சுருந்தாங்க, அதையுமே வாங்கிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சீப் ஷாப் தான் வந்திருக்கோம். மேலே வந்து மென்ஸ்க்கும் கீழே வந்து லேடிஸ்க்கும் வச்சுருந்தாங்க. மென்ஸ்லேயுமே நிறைய கலெக்ஷன் போட்டிருந்தாங்க. அக்கா வந்து மச்சானுக்கு வந்து ஷர்ட் பார்த்துட்டு இருந்தா. ஷர்ட் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தா.
எல்லாமே கலெக்ஷன் சூப்பராக போட்டிருந்தாங்க. லேடிஸ்க்கு நிறைய போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஸ்டார்டிங் ரேட்டே 69லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரேட் எல்லாமே 700க்குள்ளே தான். சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சுடிதார் கலெக்ஷன்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் அங்கேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். தங்கச்சி பையன் வந்து உருண்டுட்டே வந்தான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல, அவனால கண்டினியூவாக இருக்க முடியல. அதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்தில் உள்ள அன்னை கிராண்டுக்குமே நாங்கள் போயிருந்தோம். பேண்டலூன்ஸ்க்கு மேலே இருக்குது. இங்கேயும் வந்து கொஞ்சம் ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. Buy one get one offer. அதுக்கு வந்து அப்புறம் பிராண்டட் லெகின்ஸ்லாம் வந்து ரொம்பவே சீப்பாக போட்டிருந்தாங்க. 250லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. பிரிஸ்மாங்கிற மாதிரி பிராண்டட் லெகின்ஸ்லாம். அப்புறம் வந்து சின்ன பையனுக்கு மட்டும் இங்கே நாங்கள் ட்ரெஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் லெகின்ஸ் கொஞ்சம், ஷால் கொஞ்சம் ஷால் இல்லை, லெகின்ஸ் மட்டும் வாங்கினோம். சின்ன பையனுக்கும் ட்ரெஸ் வந்து இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ஓவராலாக இதெல்லாம் பார்த்து முடிக்கவே ஒரு 3 மணி 3:30 போல் ஆயிடுச்சு. ஸோ வயிறு செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிட்டு குட்டி பையன் வந்து எல்லாத்தையுமே அங்கே உள்ளதை வந்து இழுத்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டான். சரி, இவனை வச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இவனை வந்து சமாளிக்கணுமே, அதனால இவனை கூட்டிகிட்டு நான் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஏன்னா எனக்குமே ரொம்ப டயர்டாயிட்டு காலையில் வந்தது ஈவினிங் வரைக்குமே ஆயிடுச்சு. ரொம்ப வயிறுமே பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ வந்து சின்ன பையனை நான் கூட்டிகிட்டு வந்து கடைக்கு வெளியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். இவங்க எல்லாமே பர்ச்சேசிங் முடிச்சுட்டு வரவே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இங்கே அன்னை கிராண்ட் பார்த்துட்டு கீழே வந்து பேண்டலூன்ஸில் வந்து சுடிதார் பார்க்க போனோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து நாங்கள் அங்கேருந்து பக்கத்தில் உள்ள வைர மாளிகைக்கு வந்து போயிருந்தோம். வண்ணார்பேட்டை வைர மாளிகை. நாங்கள் போன டைமில் ஹோட்டலுமே கொஞ்சம் க்ரௌடு. ஸோ டேபிளுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டேபிளுக்காக வெயிட் பண்ணுற வரைக்கும் இங்கே உட்காந்துட்டு இருந்தோம். டேபிளுமே ஒரு வழியாக வந்து ஃப்ரீ ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்களுமே சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. பயங்கர பசி. ஏன்னா டைம் வந்து ஒரு 3:45 தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணோம். பரோட்டா, பிரியாணி, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணோம். எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே வைர மாளிகையில் வந்து பிரியாணி, பரோட்டா எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பரோட்டாலாம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பரோட்டா வயிறு ஃபில்லிங் ஆயிரும், அந்த லெவலுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டேஸ்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இனிமே அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு தான் கிளம்பணும். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டெசர்ட்டுக்கு வந்து நாங்கள் வேறு எதுவும் வாங்கல, ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கிக்கிட்டோம். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து மச்சான் வந்து எங்களை பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. நாங்கள் அப்படி கிளம்பிட்டோம். இங்கேருந்து தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். இன்றைக்கி டே ஃபுல்லாக எப்படி ஸ்பீடாக போச்சுன்னே தெரியல. பர்ச்சேசிங்கில் இந்த நாள் ஃபுல்லாக போயிடுச்சு. ஒரு வழியாக பெருநாளைக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.